தண்ணியில வெளியே போயிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு ஒரு கட்சி இருக்குது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை இந்த மேச்சேரி பகுதியில் இருக்கின்ற இந்த மக்கள் மூலியமாக இந்த தமிழகத்துக்கு நாங்கள் தெரிவிக்க போகின்றோம். இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, அவல நிலை இன்றைக்கு மேச்சேரியிலே நடந்து கொண்டு இருக்கின்றது. இது எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு இந்த மேச்சேரி காவல் நிலையத்துக்கு இருக்கின்ற காவல் ஐயா அதிகாரி எஸ்ஐ, அது பேர் என்னப்பா, சுதாகரன் எனக்கு நான் ஒரு ஃபோன் பண்ணேன். அண்ணா இந்த மாதிரி ஒரு அந்த மேல் மேலாண்டி ஊரில் இந்த மாதிரி சுடுகாட்டை வந்து ஆட்டை போட்டிருக்காங்க, இது என்னன்னு போய் நீ கொஞ்சம் பார்த்து அதை பிரச்சனை இல்லாத பண்ணி கொடுங்க, எங்களுக்கு அந்த கவுன்சிலருடைய நிலம் எங்களுக்கு வேண்டாம், அந்த புறம்போக்கு நிலம் எவ்வளவு இருக்கின்றதோ அதை வந்து நீங்க அது பக்கத்தில் இருந்து அதை சர்வே பண்ணும் போது எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு போன்ல பேசும்போது அந்த காவல் அதிகாரி ஐயா என்ன சொல்றாரு தெரியுங்களா? ஐயா, அந்த கவுன்சிலர்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, அந்த ஊர் பொதுமக்கள் என்ன ரெக்கார்டு இருக்குதுன்னு கேட்கிறாரு. அவர் எந்த காலேஜில் படிச்சுட்டு வந்தாரு, எங்க ட்ரைனிங் எடுத்தாரு நான் கேட்கிறேன். புறம்போக்கு நிலத்துக்கு எங்கேயாவது பொதுமக்கள் ரெக்கார்டு வச்சிருப்பாங்களா? புறம்போக்கு நிலத்துக்கு எங்கேயாவது ரெக்கார்டு இருக்குமா? புறம்போக்குக்கு ஒண்ணு இருக்குது நிலம், அதுக்கு ரெக்கார்டு இருக்குமா ஐயா? நான் கேட்டேன், அண்ணா நீங்க நல்ல மூலக்காரன் தானா, அது அந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்லுங்க, பாவம் அப்பாவி மக்கள் ஏமாந்து போவாங்க, என்னகிட்ட சொல்லாதீங்கன்னா நான் ராணுவத்தில் வந்து ஒரு வருஷம் ட்ரைனிங் போட்டு பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், புறம்போக்கு எங்கன்னா ரெக்கார்டு இருக்குது நீ கொண்டு போனா. அதுதான் உண்மை. எப்பா இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இந்த பஸ் ஸ்டாண்ட் ஒரு புறம்போக்கு இடத்துல கட்டிருக்காங்க, இதுக்கு போய் இந்த ஊர் மக்களை இன்னைக்கு ரெக்கார்டு கொண்டு வாங்கினா எங்கேருந்தா கொடுப்பான்? அந்த ஆர்ஐ எஃப்எம்பி மேப்பில் தான் இருக்கும். கவுன்சிலர் நம்மளுடைய தாசில்தார் அவங்ககிட்ட எஃப்எம்பி மேப்பில் தான் இருக்கும், அதை தான் பார்க்கணும். அதை ரெக்கார்டு கொண்டுகிட்டு வான்னு சொல்லி இவ்வளவு நாள் ஒரு காவல் அதிகாரி ஏமாத்துறாருன்னா இது யாருக்காக வேஷம் போடுறீங்க நீங்க? யாருக்கான காவல்துறை இது? மக்களுக்கான காவல்துறையா இல்ல திமுக கவுன்சிலருக்கு காவல்துறையா? இது இந்த மாதிரி நடக்காது. இது இந்த மேச்சேரி பகுதியில் இருக்கின்ற மக்களை எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஊர் மக்கள்கிட்ட அன்னைக்கு போயிருந்தேன் நான். போயிட்டு, ஏமா சுடுகாட்டுக்கு வந்து சொல்றீங்களா, அந்த கவுன்சிலர் எல்லாம் பென்சிங் போட்டிருக்காரு, இப்போ போனீங்களா கூட பார்க்கலாம், இந்த மீடியாலாம் பாருங்க. நீங்க போயிட்டு பென்சிங் போட்டு உள்ள ஒரு ஜீப்பு நிற்கும், தார் ஜீப்பு நிற்கும், அதில் வந்து திமுக கொடி கட்டியிருக்கும். அது எதுக்குன்னா அப்பதான் பயந்துக்குவாங்களா அந்த மக்கள். ஏயா உங்க தாத்தனையும் உங்க அப்பனையும் உங்க முப்பாட்டனையும் பார்த்துட்டு வந்த இந்த மக்களை நீ திமுக கொடி கட்டியிருந்தா பயந்துக்குவாங்களாங்க, அதை கொண்டு போய் நிறுத்தி வச்சுக்கலாம் அந்த காரை. அப்புறம் கேட்டேன், ஏமா இந்த பென்சிங் போடுற வரைக்கும் நீங்க எங்கம்மா இருந்தீங்கன்னா கேட்கும்போது, சார் நாற்பது போலீஸ் வச்சுக்கிட்டு தான் சார் அந்த ஆளே பென்சிங் போட்டான் அப்படின்றார். நாற்பது போலீஸ் பாதுகாப்பு.
பாதுகாப்பு வளையம் அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து பென்சிங் போட்டிருக்காரு. நாங்க கேட்கறது என்னவென்றால், அவருடைய இந்த பட்டா நிலம் ஒரு சென்ட் கூட ஒரு க ஈடு கூட எங்களுக்கு தேவையில்லை. புறம்போக்கு நிலம் என்ன எவ்வளவு இருக்குதோ அதை அளந்து டெப்டி கலெக்டர் கிட்ட நாங்கள் நேற்று மனு கொடுத்திருக்கிறோம். அதை அளந்து இந்த மக்களுக்காக நீங்க மீட்டு தர வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இது தரவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டம் மாபெரும் புரட்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே நடைபெறும் என்பதை இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஏழை தாயின் மகன்.